ஒரு விஷயம் உங்களிடம் கேட்கட்டா? நீங்கள் இப்பொழுது நின்று கொண்டிருக்கிறீங்களா, உட்கார்ந்து கொண்டிருக்கிறீங்களா? அதற்கு ஒரே பதில் தான் இருக்கும் இல்லையா? ஆனால் இந்த உலகத்தில் இருக்கிற விதிகள் மனிதனுக்காக எழுதப்படவில்லை, அவை எழுதப்பட்டுள்ளது அணுக்களுக்காக. அந்த விதத்தில் பார்த்தா அதற்கு ஒரு விதி உள்ளது. அதற்கு தான் குவாண்டம் சூப்பர் பொசிஷன் என்று சொல்லுவாங்க. அதன் அர்த்தம் என்ன தெரியுமா? ஒரு பொருள் ஒரே நேரத்தில் பல நிலைகளில் இருக்க முடியும் என்பது. இது கற்பனை இல்லை, இது ஒரு தத்துவம் இல்லை, இது உண்மையான அறிவியல். ஒரு சிறிய உதாரணம் பார்க்கலாமா? ஒரு நாணயத்தை நீங்கள் சுழற்றினால் அது மேலே இருந்து கீழே விழும் வரை தலை விழுமா பூ விழுமா என்று உங்களுக்கு தெரியாதல்லவா? அந்த இரண்டுமே அல்ல என்பதுதான் அப்பொழுது அந்த சுழற்றும் போது உள்ள விடை அல்லவா? அது சுழலும் நேரத்தில் உள்ள விடை அல்லவா? தலையும் வாலும் ஒன்றாக அல்லவா அங்கே இருக்கின்றது? அதாவது தலையும் பூவும் ஒன்றாக அல்லவா அங்கே இருக்கின்றது? குவாண்டம் உலகத்தில் இந்த சுழலும் நிலைதான் எல்லாமாக இருக்கின்றது, இயல்பாக இருக்கின்றது. ஒரு எலக்ட்ரான் எடுத்துக்கொள்ளுங்க, அது ஒரு இடத்தில் இருக்கிறதா அல்லது வேறு இடத்தில் இருக்கிறதா? குவாண்டம் பிசிக்ஸ் சொல்கிறது நீங்கள் பார்க்கும் வர அது எல்லா இடத்திலும் இருக்கும்னு சொல்லி. அதுதான் சூப்பர் பொசிஷன். ஒரு புகழ்பெற்ற உதாரணம் உண்டு. இதற்கு சொல்லுவாங்க Schrödinger's Cat என்று சொல்லி. ஒரு பெட்டிக்குள்ள ஒரு பூனையை வச்சாங்க, ஒரு விஷத்தையும் அங்கு வச்சாங்க. விஷம் வெளியேறுமா இல்லையா என்பது தெரியாது. ஒரு அணுவின் நிலையை பொறுத்தது தான் அது. நீங்கள் பெட்டியை திறந்து பார்க்கும் போது பார்க்கும் வரை பூனை உயிரோடு இருக்குமா இறந்திருக்குமா என்று உங்களால் தெரியாது. அதனால் அது உயிரோடும் இருக்கும் இருக்கும் இறந்தும் இருக்கும். ஒரே நேரத்தில் இது சாத்தியப்படும். இது கதையில்லை அல்லவா? இது குவாண்டம் சூப்பர் பொசிஷனை விளக்கும் ஒரு சிறந்த உதாரணம் அல்லவா? இதை நம்மளை நம்ப முடியாது என்று நினைக்கலாம். அதற்கு அதற்குத்தான் நம்ம பழக்கப்பட்டுள்ளோம். ஆனால் இதை நம்பாமலேயே நீங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறீங்க. உங்களது ஒவ்வொரு வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சமும் இதைத்தான் பயன்படுத்துது. நீங்கள் நம்புறீங்களோ இல்லையோ, நீங்கள் அறிஞ்சிருக்கிறீங்களோ இல்லையோ, உங்கள் மொபைல் ஃபோன், உங்கள் கம்ப்யூட்டர், அடுத்து செமிகண்டக்டர்கள், லேசர்கள், இவை எல்லாம் குவாண்டம் சூப்பர் பொசிஷனை அடிப்படையாக கொண்டு தான் வேலை செய்து. ஒரு எலக்ட்ரான் ஒரே நேரத்தில் பல பாதைகளை பயணிக்குது. நீங்கள் அதை அளக்கும் போது மட்டும் அது ஒரு பாதையை தெரிவு செய்து, மற்ற நேரங்களில் அது பல பாதைகளை பயணிக்குது. இங்கே தான் மிக முக்கியமான ஒரு கேள்வி வருது, யார் அந்த தே தேர்வை செய்கிறாங்க என்று சொல்லி. எலக்ட்ரானா, இயற்கையா அல்லது நீங்களா? குவாண்டம் ஃபிசிக்ஸ் சொல்லுது, பார்வை, அளவீடு, கவனம் இவை இல்லாமல் ரியாலிட்டி முடிவெடுக்காதுன்னு சொல்லி. ரியாலிட்டி என்றால் அதை பார்க்க வேண்டும், அளவிட வேண்டும், அது ஒரு கவனத்தை செலுத்த வேண்டும். இவை இல்லாமல் இருந்தால் ரியாலிட்டி எந்த முடிவையும் எடுக்காது என்று. அதாவது நீங்கள் பார்க்காத வரை உலகம் ஒரு முடிவை எடுக்காது. இது ஒரு மிக ஆழமான விஷயம். இதன் விளைவுகள் அறிவியலையும் தாண்டி மனித சிந்தனை வரை செல்கின்றது.
ஆனால் இதுதான் குவாண்டம் சூப்பர்பொசிஷன். ரியாலிட்டி என்றால் என்ன? உண்மை என்றால் என்ன? நம்ம பார்க்குறதால தான் இந்த உலகம் இப்படி இருக்கிறது என்பதுதான். அல்லது உலகம் இப்படி இருந்தால்தான் நாம் இப்படி பார்க்கிறோமா? உலகம் இப்படி இருக்கிறதால தான் நாம் பார்க்குறோமா? அல்லது நம்ம பார்க்குறதால தான் இந்த உலகம் இப்படி இருக்குதா? குவாண்டம் சூப்பர்பொசிஷன் ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லுது. உண்மை என்பது நிலையானது இல்லை, அது சாத்தியமானது, சாத்தியமானவற்றின் தொகுப்பு என்று. நீங்கள் கவனம் செலுத்தும் போது ஒரு சாத்தியம் உண்மையாக மாறுது. இன்றைய குவாண்டம் கம்ப்யூட்டர்கள் இந்த சூப்பர்பொசிஷனை பயன்படுத்தி தான் வேலை செய்யுது. ஒரு சாதாரண கம்ப்யூட்டரில் ஒரு பிட் ஜீரோ அல்லது ஒன்று தான். ஆனால் சுவா குவாண்டம் சூப்பர் சூப்பர் கம்ப்யூட்டரில் ஒரே பிட் ஜீரோவும் ஒன்றும் அதுதான். ஒரே நேரத்தில் அது சூப்பர் பொசிஷனில் இருக்கும். இதனால் தான் அது மில்லியன் கணக்கான கணக்குகளை ஒரே நேரத்தில் செய்யுது. இதையெல்லாம் விட மிக ஆச்சரியமான கேள்வி ஒன்று உண்டு. இந்த விதி அணுக்களுக்கு மட்டும்தானா, அல்லது நமது மூளையிலும் நமது எண்ணங்களிலும் ஏதாவது குவாண்டம் சூப்பர்பொசிஷன் இருக்கிறதா என்று? ஒரு முடிவை எடுக்கும் முன் நீங்கள் பல சாத்தியங்களுடன் இருக்கிறீங்க இல்லையா? ஒரு முடிவை எடுத்தவுடன் மற்ற எல்லா சாத்தியங்களும் அழிந்து விடுகின்றன இல்லையா? குவாண்டம் ஃபிசிக்ஸ் இங்கே தான் வருது. அதற்கு அப்பால நீங்கள் என்னதான் யோசிக்க முடியும்? ஒரு விஷயம் மட்டும் உறுதி, இந்த உலகம் நாம் பாடசாலையில் படித்த எளிய விதிகளால் இயங்கவில்லை. இந்த உலகம் நாம் நினைப்பதை விட மிகவும் ஆழமாக மிகவும் விசித்திரமான விதிகளால் தான் இயங்குது. அந்த விசித்திரத்தின் பெயர்தான் குவாண்டம் சூப்பர்பொசிஷன். எனவே இந்த வீடியோவில் உங்கள் எல்லோருக்கும் புரியும் வகையில் குவாண்டம் சூப்பர்பொசிஷனை த உண்மையை நாங்கள் உங்களுக்கு கூறினோம். இது மாதிரியான உங்களுக்கு மேலும் டீட்டெயில்டான வீடியோஸ் வேண்டுமென்றால் தயவுசெய்து கமெண்டில் குறிப்பிடுங்க. எமது சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இணைந்திருங்க. இது மாதிரியான குவாண்டம் தொடர்பான இன்னும் வீடியோக்களை எதிர்பாருங்க.